முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இனிதான் உன்னுடைய துணையின் ஆட்டம் ஆரம்பமாக போகின்றது. அதனால் ஒரு பெரிய சிக்கல் ஒன்று வரப்போகின்றது தங்கமே. இனிதான் உன் துணை உன்னை புரிந்து கொண்டு வரும்பொழுது அவருடைய ஆட்டம் எல்லாம் அதிகமாக இருக்க போகின்றது. அவருடைய வீட்டில் உனக்காக சண்டை போட்டு இனி வாழ்ந்தால் அவளோடு தான் வாழ்வேன் என்று கூறி உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பதால் அங்கு மிக பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டு விட்டது. அவர் சந்தோஷத்துடன் வருவது உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஒரு பிரச்சனையை இழுத்துவிட அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதன் மூலம் மிக பெரிய சிக்கல் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து நான் காப்பாற்றி விட்டேன். இனி அது உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி நான் வந்து விடுவேன். அதனால் நீ அஞ்ச வேண்டாம் தங்கமே. எது வந்தாலும் எந்த சிக்கல் வந்தாலும் உன்னை காப்பாற்றவும் உன்னை திசை மாற்றவும் நான் இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் ஒரு நாளும் கலங்காதே. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு தங்கமே. உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நேர்மறையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். இத்தனை நாட்களாக உன்னுடைய துணை பொறுமையாக இருந்து இருந்து பார்த்து விட்டார். இனிதான் அவருடைய ஆட்டம் ஆரம்பமாகி விட்டது. அவர்கள் வீட்டில் ஆடிய ஆட்டத்திற்கு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். உன் நேர்மறை எண்ணங்களுக்கான பரிசு இதோ கிடைத்து விட்டது தங்கமே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது உன் அப்பன் உன்னை முருகன் தூக்கி விடுகிறான் என்பதை நீ மறந்து விடாதே தங்கமே. முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். அன்பு என்ற பெயரில் நீ மாட்டிக்கொள்கின்றாய். இனி அவ்வாறு இல்லாமல் புரிந்து நடந்து கொள். நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.